Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று துவங்கிய நல்ல நாளில் உனக்கு நல்ல செய்தி வந்துள்ளது தங்கமே. நாங்கள் தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இரு. நாங்கள் என்று யாரை சொன்னோம் என்று பார்த்தாயா? வெகு நேரமாக ஒரு நல்ல செய்தி தர நானும் கிருஷ்ணரும் உன் வீடு தேடியே வந்து விட்டோம். அழைப்பாயா? கால் கடுக்குது தங்கமே. இன்று கிருஷ்ண ஜெயந்தியில் உன் வீடு தேடி வந்து விட்டோம் செல்வமே. நாங்கள் என்ன செய்தாலும் எங்களுடைய நன்மைக்காகவே செய்வோம் என்று நம்புகிறாய்தானே? நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று எங்களையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவோமா என்ன? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு தோன்றினாலும் இறுதி நொடியிலாவது எங்களுடைய கரங்களை கொடுத்து நாங்கள் காப்பாற்றி விடுவோம். சொல்ல முடியாத வேதனையில் நீ எப்போது தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் இன்றைய நாள். இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நீ நினைப்பதை விட மற்றவர்களது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நீ நினைச்சுக்கோ. ஏன் ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். மற்றவங்க கஷ்டத்தில் வருந்தும் மனங்கள் தான் உண்மையாக உணர்கின்ற உரைகின்ற எங்களுடைய இருப்பிடங்கள். இதை நாங்கள் எதற்காக சொல்கிறோம் என்று புரிகிறதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனைகளிலும் துயரங்களிலும் இருப்பதால் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் சில சமயத்தில் திடீரென்று காயப்படுத்தி விடுகிறாய். அது கோபத்தால் என்றுதான் நினைக்கிறோம். யாரையும் காயப்படுத்தக்கூடாது. யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன் மனமே ஏதாவது ஒரு சமயத்தில் அவர்களை காயப்படுத்தி விடுகிறது. உன்னுடைய வேகம், உன்னுடைய மன அழுத்தத்தால் ஏற்படும் வேகம் அவ்வாறு செய்யக்கூடாது. நீ யாருக்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இல்லை? உனக்கு துணையாக நானும் கிருஷ்ணரும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கிறாய்? சோகங்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடாது. தன்னம்பிக்கையோடு இருக்கணும். நடந்தவை எல்லாம் நடந்து முடிந்து விட்டது, அதை நினைக்கக்கூடாது. நடந்து முடிந்ததை உன்னால் என்ன செய்ய முடியும்? நடந்து முடிந்து விட்டதே, இனிமேல் நடக்கப் போவதை மட்டும்தான் பார்க்கணும். நடந்து முடிந்தது போல் இல்லாமல் நடக்க விடாமல் பாதுகாத்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கணும். நீ ஆனால் நாங்கள் இருக்கும்போது எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்பட தேவையில்லை. நல்ல நேரத்தில் உனக்காக உங்கள் வீட்டிற்கு நானும் கண்ணனும் வந்து விட்டோம். இன்று நல்ல நாள். நம்பிக்கையோடு எழுந்து உள்ளாய்தானே? அதுவும் காலையில் உன் சாயப்பாவும் கிருஷ்ணரையும் கண்ணில் பார்த்ததும் உன் மனம் எப்படி சந்தோஷப்பட்டது என்றது எங்களுக்கு தெரியும். எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பணும், நாங்கள் உன்னோடு இருக்கிறோம் என்று, உனக்கு நல்லது மட்டும் செய்வோம் என்று. கவலை கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பக்கூடாது. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் என்று யாரும் இல்லை. நீயும் ஒரு காலத்தில் அதீத சந்தோமாக சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அப்படியே உன்னுடைய கஷ்டங்களும் மறைந்து போகும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்கக்கூடாது. தடுக்கி விழுவேன் தடுக்கி விழுவேன் என்றால் தடுக்கி விழத்தான் செய்வாய். கவனமோடு செல்லணும் கவனமோடு செல்லணும் என்றால் நீ கவனத்தோடு தான் செல்வாய். விழுவதற்கு முன்பு எழுந்து விடுவாய். ஏன்னா உன் கை எங்கள் பிடியில் இருக்கும்போது குழப்பம் எதற்கு? நாங்கள் இருக்கும் இடத்தில் உனக்கு வீணான பயம் எதற்கு? தக்க தருணத்தில் வந்துவிட்டோம் தானே. எந்த நாள் உனக்கு உகந்த நாளோ அந்த நேரத்தில் பாதுகாப்பாக வந்து விடுவோம் நாங்கள். எதற்கும் பயப்படக்கூடாது. நாங்கள் உனக்கு நன்மையே செய்வோம். நல்ல காலம் நெருங்கி வந்து விட்டது உனக்கு. இந்த சூழ்நிலைகள் நீ கலங்கி கொண்டுள்ளாய். ஆனால் இந்த பதிவை பார்த்து கேட்டு ஆனந்தமடைவாய். ஏன்னா சொன்னது சொன்னபடி இன்று செய்யப் போகிறோம். கலங்கக்கூடாது. உனக்கு நாங்கள் இருக்கிறோம். நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்வாக இருப்பாய் தங்கமே. நீ கேட்டதை கேட்டபடிக்கு கொடுக்கும் நல்ல நாள் என்று சந்தோஷமாக இரு. இன்று உனக்கான நாள். இன்று நீ எங்களிடம் எதை கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவோம். உன் வேண்டுதல்களில் முக்கியமாக ஒன்றை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோ. என்ன வேண்டுமோ இன்றே இப்போதே இன்று காலை பூஜையின் போதே கேட்டுவிடு. நிச்சயமாக பலிக்கும், நிச்சயமாக கிடைக்கும். எங்களை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறாய். உன் கண் முன்னால் நாங்கள் காட்சி தராமல் இருந்து விடுவோமா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. எப்போது நீ எங்களை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நாங்கள் அமர்ந்து விட்டோம். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உனக்காக நிகழ்த்த வந்து விட்டோம்.
உனக்குள் இருப்பது நாங்கள்தான் என்று உணரப்போகிறாய். சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எங்களது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து இன்று நீ பூஜை செய்ய போகிறாய். பூஜை செய்யும் இடத்தில் ஒரு விளக்கேற்று. உன் இல்லத்தில் அமர்ந்து இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். நாங்கள் உன் கண் முன்னால் அமர்ந்து விட்டோம். உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாக பாதுகாவலனாக இருந்து கொண்டிருப்போம் என்று. நீ மறந்துவிட்டாலும் உன்னை தேடி வந்துவிட்டோம் பார். உன்னிடத்தில் உன் வீட்டில் நாங்கள் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நாங்கள் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கிறோம் என்பதை கண்கூடாக உணர்வாய். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வந்துவிட்டோம். நீ சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக இருக்காது. எழுந்திரு, முதலில் நம்பிக்கையோடு இரு என்று நல்ல நாள் என்று நினைத்து எழுந்து உன் வேலையை பார். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீ மனதில் நினைத்த காரியமெல்லாம் நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். நீ குழம்பி போய் தவித்ததால் தான் உனக்கு விளக்கங்களை தர நாங்கள் முன்னோடியாக வந்து நிற்கிறோம். யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவர்கள் நாங்கள். யார் மூலமும் உனக்காக எங்களால் பேச முடியும். எத்தனை நாட்களாக நாங்கள் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறோம். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம். உனக்கு வேண்டியதை, நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குகிறோம் என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. இன்று இந்த வேளையிலேயே உனக்கான நாளாக நாங்கள் தேர்ந்தெடுத்து விட்டோம். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டது தானே. அப்போதே தெரிஞ்சிக்கோ, புரிஞ்சிக்கோ, நாங்கள் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டோம் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றே இப்போதே சொல்லிவிடு. எங்களிடம் நன்றியை கூற அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வண்ணம் உனக்கான செயல்முறையை இன்று வழி நடத்துவோம். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக இன்றைய நாள் உனக்கு இனிமையான நாள், நல்ல நாளாக உதித்துள்ளது. உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.